சினிமாவுல அடையாளமே இல்லாம காணாமல் போன காமெடி நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது காதல் சுகுமார். பாலாஜி சக்திவேல் இயக்கத்துல பரத், சந்தியா நடிப்புல வெளியான காதல் படத்துல ஸ்டீஃபன் அப்படின்ற கேரக்டர்ல இந்த சுகுமார் நடிச்சிருப்பாரு. அதாவது பரத்தோட ஃப்ரெண்டா நடிச்சிருப்பாரு. காதல் படத்துல நடிச்சதுனாலேயே பரத், சந்தியாக்கு எப்படி காதல் பரத், காதல் சந்தியான்னு பெயர் கிடைச்சிச்சோ, அதே மாதிரி இந்த சுகுமாருக்கும் காதல் சுகுமார் அப்படின்ற பெயர் கிடைச்சிச்சு. இது இவங்களுக்கு ஒரு அடையாளமாவே மாறிச்சு. காதல் சுகுமார் அதுக்கப்புறமாவும் நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஆனா அவரோட கேரக்டர் எந்த அளவுலயுமே பெருசா பேசப்பட்டதில்ல. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, ஒரு கட்டத்துல சுகுமார் அப்படின்ற ஒரு ஆக்டர் இருந்ததையே மக்கள் மறந்துட்டாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு ரீசெண்டா கூட ஒரு இன்டர்வியூ இவர் கொடுத்திருந்தாரு. என்னை எல்லாருமே மறந்துட்டாங்க. நிறைய படத்துல என்ன பயன்படுத்திக்கிட்டு எனக்கு சரியா சம்பளம் கூட தரல அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அப்புக்குட்டி. வெண்ணிலா கபடி குழு படத்துல அப்புக்குட்டி அப்படின்ற கதாபாத்திரத்துல ஃபேமஸ் ஆனவர் தான் இந்த சிவபாலன். அதுக்கப்புறமா எல்லாருமே இவரை அப்புக்குட்டி அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாவே ஒரு சூப்பரான ஆக்டர். ரொம்ப ரொம்ப அற்புதமா நடிச்சிருப்பாரு வெண்ணிலா கபடி குழு படத்துல. அதுக்கப்புறமா அழகர் சாமியின் குதிரை அப்படின்ற படத்துல ஹீரோவா இவர் நடிச்சாரு. அதனால அப்புக்குட்டிக்கு நிறைய அவார்ட்ஸும் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா வீரம், வேதாளம், மரியான் அப்படின்னு நிறைய படங்கள்ல அப்புக்குட்டி நடிச்சிருக்காரு. ஆனா அதுக்கப்புறமா சொல்லிக்கிற மாதிரி எந்த ஒரு கதாபாத்திரமும் இவருக்கு கிடைக்க மாட்டேங்குது. முக்கியமா வீரம் படத்துல அஜித்தை பார்த்து அண்ணே அப்படின்னு கூப்பிடக்கூடிய சீன்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யன். சத்யராஜோட ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் தான் இவர். ஆரம்பத்துல இருந்தே இவர் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. முக்கியமா சூர்யா கூடலாம் 1-2 படங்கள் நடிச்சு ஒரு நல்ல கதாபாத்திரம் இவருக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. விஜய்க்கு எதிரியா சைலன்சர் அப்படின்ற கேரக்டர்ல நண்பன் படத்துல சும்மா பிச்சு உதறி இருப்பாரு. அந்த படத்துல இவரோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் சும்மா பீக்ல இருக்கும். அதே மாதிரி துப்பாக்கி படத்துல விஜயோட ஃப்ரெண்டா சத்யன் நடிச்சிருப்பாரு. இந்த மாதிரி நிறைய காமெடி கேரக்டர்ஸ் இவர் நம்ம தமிழ் சினிமாவுல நடிச்சிருக்காரு. ஆனா காலங்கள் மாற மாற புது புது நடிகர்கள் வர சத்யனை எல்லாருமே மறந்துட்டாங்க. கடைசியா ஜிகர்தண்டா XXல ஒரு கேரக்டர் பண்ணிருப்பாரு. அதுவுமே அவருக்கு சொல்லிக்கிற மாதிரி அமையல. ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்தா உண்மையாவே சூப்பரா நடிக்கக்கூடிய ஆக்டர் இவர். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பவர் ஸ்டார் சீனிவாசன். நடிகர், தயாரிப்பாளர், டைரக்டர் அப்படின்னு பல பரிமாணங்கள் இவர்கிட்ட இருக்கு. இவர் கண்ணால் லட்டு தின்ன ஆசையா படத்தின் மூலமா ரசிகர்கள் மத்தியில பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறமா ஐ, கோலி சோடா மாதிரியான படங்களையும் நடிச்சிருக்காரு. ஆனா பவர் ஸ்டார் வந்து முக்கியமான கேரக்டர் நடிச்சதுன்னு சொல்லி ஒரு படம் கூட கண்ணால் லட்டு தின்ன ஆசையாக்கு அப்புறமா கிடைக்கல. ரீசெண்டா கூட பிக் பாஸ் நடிகை வனிதா கூட ஒரு படத்துல நடிச்சிட்டு வந்தாரு. அதுக்கப்புறமா திடீர்னு உடம்பு சரியில்லாம போய் சீனிவாசனை ஹாஸ்பிட்டல்ல வேற அட்மிட் பண்ணியிருந்தாங்க. உடம்பெல்லாம் சரியாகி வந்ததுக்கு அப்புறமாவும் இவரால் அந்த படத்தை கண்டினியூ பண்ண முடியல. அதே மாதிரி எக்கச்சக்க படங்களை சீனிவாசன் டிராப் பண்ணியிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது முத்துக்காளை. 90s காலகட்டத்திலேயே நம்ம தமிழ் சினிமாவை கலக்குனவர் தான் இந்த காமெடி ஆக்டர் முத்துக்காளை. மேக்சிமம் வடிவேலோட கேங்ல கண்டிப்பா இவர் இருப்பாரு. நிறைய படங்கள் அவர் கூட சேர்ந்து அட்ராசிட்டிஸ்லாம் பண்ணியிருக்காரு. மொழி, சிவாஜி, சீனாத்தானா 001, பட்டத்து யானை இந்த மாதிரி படத்துல வடிவேல் இல்லாமலையும் இவர் பயங்கரமா ஸ்கோர் பண்ணியிருக்காரு.
இவ்வளோ கேரக்டர் பண்ணியிருந்தாலுமே முத்துக்காளையை இங்க நிறைய பேருக்கு தெரியாது. இவரோட ஃபேஸை பார்த்தா ஓ இந்த நடிகரா அப்படின்னு நல்லாவே தெரியும். ஆனா முத்துக்காளைன்னு பேரை சொன்னா அது இவர் தானா நிறைய பேருக்கு தெரியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கஞ்சா கருப்பு. பிதாமகன் படத்துல கஞ்சா வியாபாரியா நடிச்சதுனால தான் இவருக்கு கஞ்சா கருப்பு அப்படின்ற பெயரே கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா பருத்தி வீரன் படத்துல ஒரு சூப்பரான கேரக்டர் டக்ளஸ் கேரக்டர், அதன் மூலமா மக்கள் மத்தியில பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறமா நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு முக்கியமான காமெடியனாவும் இவர் மாறினாரு. அதே மாதிரி எக்கச்சக்க கதாபாத்திரங்கள்ல நம்மள வயிறு குலுங்க சிரிக்கவும் வச்சிருக்காரு. ஆனா பிக் பாஸ்குள்ள போனதுக்கு அப்புறமா சம்பாதிச்சு வச்சிருந்த மொத்த நல்ல பேரையும் கெடுத்துக்கிட்டாரு. ஃபுல் அண்ட் ஃபுல்லா கஞ்சா கருப்பு அப்படின்னாலே ஒரு மோசமான மனுஷன்ற பேரை வாங்கிட்டு வெளியே வந்தாரு. இப்போ சினிமாவுல எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்காம தவிக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.